கல்லூரி மாணவர்களுக்கு செமஸ்டர் தேர்வு தொடர்பாக உயர்கல்வித்துறை ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அது என்னென்னா, கல்லூரிகள் திறக்கப்பட்டாலும் நடப்பு கல்வியாண்டில் செமஸ்டர் தேர்வு கல்லூரி வளாகத்தில் இல்லாமல் ஆன்லைனில் தான் நடத்தப்படுங்கன்னு ஒரு அறிவிப்பு விட்டுருக்காங்க. இந்த அறிவிப்பு என்னென்னா, இப்போ காலேஜ் தேர்ட் இயருக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இறுதியாண்டு மாணவர்களுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலும் நாங்கள் வந்து எக்ஸாம்ஸை வந்து ஆன்லைனில் தான் நடத்துவோம் தியரி எக்ஸாம்ஸை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் இன்னொரு அறிவிப்பு என்னென்னா, இறுதியாண்டு மாணவர்களுக்கு செய்முறை தேர்வு கல்லூரியிலேயே தான் நடத்தப்படும். அதாவது க காலேஜில் தான் ச லேப் எக்ஸாம்ஸ் நடத்துவாங்க, நேரடியாக நீங்கள் காலேஜில் வந்து தான் எழுதணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இறுதியாண்டு மாணவர்களுக்கு மட்டும்தான். செகண்ட் இயர் தேர்ட் இயருக்கு லேப் எப்படி நடத்துவாங்கங்கிறத இன்னும் சொல்லலை. அது பற்றிய அறிவிப்பு வந்தோடனே உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம Haske Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thank you.